ரொம்ப முட்டுகள் வந்து அன்ஹெல்த்தியா இருக்கு இப்படின்ற சமயத்துல அவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா பஞ்சகர்ம சிகிச்சையில வந்து ஜானுவஸ்தி ட்ரீட்மெண்ட், பிச்சு ட்ரீட்மெண்ட், அபியங்கம் ட்ரீட்மெண்ட் இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கம்ப்ளீட்டா முழங்கால் முட்டி வலிகள்ல இருந்து நம்ம முழுமையா சரியாகி வரலாம். எந்த ஒரு அறுவை சிகிச்சையோ மூற்று மாட்டு அறுவை சிகிச்சை வந்து முழங்கால் முட்டி வலிக்கு தேவை கிடையாது. அதே மாதிரி முதுகு தண்டு வட வலிகளும் கழுத்து வலிகளும், கழுத்து வலி முதுகு வலி இருக்கிறப்போ பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கால் ஃபுல்லா வலி இருக்கும், நரம்பு வலியும் நம்மளுக்கு சேர்த்து இருக்கும். கையில பாத்தீங்கன்னா கை ஃபுல்லா நரம்பு வலி ஏற்பட்டு ஃபர்ஸ்ட் இது வரைக்கும் இருக்கும், அப்புறம் விரல் வரைக்கும் நம்மளுக்கு வலி ஏற்பட ஆரம்பிக்கும். திங்ஸ் எதுவும் தூக்க முடியாது, வைக்க முடியாது, ஒரு ஃபோர்ஸான வேலையை நம்மளுக்கு செய்ய முடியாது. அதே மாதிரி முதுகு வலி வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு நடக்கிறதுக்கு, வைக்கிறதுக்கு, கீழே குனிஞ்சு நிமிர்றதுக்கு, ஒரு வெயிட்டை தூக்குறதுக்குலாம் நம்மளுக்கு ரொம்ப சிரமம் ஏற்பட ஆரம்பிக்கும். சோ இது மாதிரி என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, வலி ஏற்படும் போது நம்ம மூலிகை சிகிச்சை மருந்துகள் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அழகா நம்மளுக்கு கியூர் ஆயிரும், திருப்பி வராமலும் நம்மளுக்கு இருக்கும்.